2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 18வது வசனத்தை நாம் எல்லாரும் வாசிக்க போகிறோம். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரத்திலே 18வது வசனத்தை வாசிக்க போகிறோம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். நீங்கள் 16வது வசனத்திலிருந்து வாசிச்சீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்த வசனம் முன்பாக இருக்கிற 2 வசனங்கள் அல்ல, அந்த பின்பாக வாசித்த அந்த 18வது வசனம், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா நாட்டு இராணுவங்கள் அப்படியே திகைத்து போய் நிற்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த சூழ்நிலை. மோவாப் நாட்டிற்கு விரோதமாக 3 ராஜாக்கள் சேர்ந்து, அம்மோனின் ராஜா, யூதாவின் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா, இந்த 3 ராஜாக்களும் சேர்ந்து தங்களுடைய இராணுவத்தோடு சேர்ந்து ஒரே ஒரு ராஜாவுக்கு விரோதமாக அவர்கள் யுத்தத்திற்காய் போகிறார்கள். அந்த ராஜா மிகப்பெரிய பராக்கிரமசாலி. எதிர்முனையிலே இருந்து பார்க்கும்போது அவர்களுடைய இராணுவங்கள் கடற்கரை தண்ணீரை போல அப்படியே பெருகி இருக்கிறது. அவ்வளோ பெரிய கூட்டம். ஆனா இந்த 3 ராஜாக்களும் சேர்ந்து யுத்தத்திற்கு போய் ஜெயிப்போம் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில போகும்போது ஒரு 7 நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா தண்ணிக்காக அலைஞ்சிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 நாட்களா இவங்களுக்கு எங்கேயுமே தண்ணி இல்லை. இவர்கள் குடிப்பதற்கு தண்ணி இல்லை, இவர்களுடைய மிருக ஜீவன்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. 7 நாள் கண்டினியூவா தண்ணியை கண்டுபிடிக்காதனால இவர்களுக்குள்ளே ஒரு பெரிய சோர்வு வந்துருச்சு. உடனே அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஐயோ போயிருச்சு, ஆண்டவர் நம்ம மேல ரொம்ப கோபமா இருக்கிறாரு போல தெரியுது, நம்ம எல்லா 3 ராஜாக்களையும் அவர்களுடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்க போறாரு, என்ன பண்ண போறோமோ அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில ஒரு ராஜா, ஒன்றும் பயப்படாதீங்க, நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம் அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி இடத்துல போய் கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு கேட்கிறாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த பள்ளத்தாக்கு எங்கும் நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்கள், காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால நிரப்பப்படும். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். இந்த வார்த்தையை தீர்க்கதரிசி சொல்ல சொல்லவே அவர்களுடைய இருதயத்துக்குள்ள வந்துட்டே இருக்குது. ஐயோ, இது எப்படி நடக்கும், இது ரொம்ப கஷ்டமான காரியமாச்சே, இது சுலபமா? 7 நாளா எங்களுக்கு தண்ணி கிடைக்கல இந்த இடத்துல, அதுவும் வாய்க்கால் மாதிரி ஆழமா கிணறு வெட்டுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, போர் போடுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இவ்வளவு நாட்கள் தண்ணீர் இல்லாத இடத்துல வாய்க்கால வெட்டின உடனே தண்ணி எங்க இருந்து வரப்போகிறது? பக்கத்துல ஆறு இருக்கா, பக்கத்துல கடல் இருக்கா? இப்படி ஆயிரக்கணக்கான கேள்விக்குறிகள் அவர்களுக்குள்ள எழும்பிட்டே இருக்குது. ஆனா அந்த கேள்வி முடிகிறதுக்குள்ளே தீர்க்கதரிசி சொல்றாரு, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரிடத்திலையும் ஆண்டவர் ஆணித்தரமாய் சொல்லுகிறார், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், சின்ன காரியம். நீங்கள் மலையை போல நினைத்திருக்கலாம், நீங்கள் பெரிய பர்வதம் போல நினைத்திருக்கலாம். ஐயோ, இது சுலபம் அல்ல பாஸ்டர், இது ரொம்ப கடினமானது, இது ரொம்ப கஷ்டமானது, இது யாராலுமே செய்ய முடியாதது. எங்க சொந்தக்காரங்க செஞ்சிட்டாங்க, இது கஷ்டம் சொல்லிட்டாங்க, இது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க நண்பர்கள் சொல்லிட்டாங்க, இது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நீங்கள் உதவிக்காக கேட்க போன அந்த நபர் உங்களிடத்துல சொல்லலாம், இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஊர்ல இருக்கிற உங்களை தேடினவர்கள், உங்களை பார்த்தவர்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் இது கஷ்டமான காரியம், இது நடக்காது, அந்த பையன் மாறுறது கஷ்டம், எக்ஸட்ரா எதுவா இருக்கலாம், இந்த பிள்ளைக்கு திருமணம் ஆகிறது கஷ்டம், இல்லைன்னா இந்த குழந்தை பாக்கியம் கஷ்டம். யாரெல்லாம் இது கஷ்டம், இது ஆகாது அப்படின்னு சொன்னாங்களோ அவர்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருது. அவர்கள் பார்வைக்கு தான் இது கஷ்டமான காரியம், அவர்கள் பார்வைக்கு தான் இது இயலாத காரியம். ஆனால் என் ஆண்டவராகிய கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இது கர்த்தரின் பார்வைக்கு, இது கர்த்தருக்கு அற்ப காரியம். உங்களை உயர்த்துவது, உங்களை மேன்மைப்படுத்துவது, அந்த காரியத்தை செய்வது, உன் மகனை மாற்றுவது, உடைந்து போன குடும்பத்தை கட்டுவது, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்குவது, நம்முடைய தேவைகளை சந்திப்பது கர்த்தருக்கு அற்ப காரியம். ஆமென் சொல்லுவோம். ஆண்டவருக்கு அது ஒரு சின்ன காரியம். கர்த்தர் நினைத்தால் எப்படியும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சாட்சி விளையாட்டுத்தனமான சாட்சியா இருந்தாலும் ரொம்ப பெரிய சாட்சி. இந்த சாட்சியை ஏற்கனவே உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு ரொம்ப வயதான ஒரு தாயார் ஒவ்வொரு நாட்களும் பல கிலோமீட்டர் தண்ணீர் எடுக்க போவாங்களாம். அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையில ஏறி இறங்கினாதான் அந்த பக்கத்துல தான் தண்ணி அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க ஒரு குடம் தண்ணி இருந்தால் போதும் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு. அந்த குடிக்கிற தண்ணியை மட்டும் அவ்வளோ தூரத்தில் போய் எடுத்துட்டு வருவாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த மலைக்கு முன்னாடி நின்று வருத்தப்படுவாங்களாம், இந்த மலை மட்டும் இல்லைன்னா, இந்த மலை மட்டும் இல்லைன்னா நான் சுலபமாக போய் அந்த தண்ணியை போய் வாங்கிட்டு வந்துடுறேனே அப்படின்னு. ஒரு நாள் இதே மாதிரி ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு அம்மா சர்ச்சுக்கு போகும்போது உடனே அங்க பாஸ்டர் பிரசங்கம் பண்ணார், சொன்னாராமா, உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தின் ஆழத்தில் தள்ளப்படு அப்படின்னு சொன்னா அது அப்படியே உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா சொல்லிச்சாமா, எனக்கு கடுகளவு விசுவாசம் இல்லை, எனக்கு நிறைய விசுவாசம் இருக்குது, நான் ஏன் அந்த மலையை பார்த்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த நாள் காலையிலிருந்து டெய்லி காலையில தண்ணி எடுக்க போறதுக்கு முன்னாடி மலையை பார்த்து நீ ஒழுங்கு மரியாதையா போயிருந்த இடத்துல இருந்து, ஏன்னா எங்க பாஸ்டர் சொல்லியிருக்கிறாரு, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உன்னை பார்த்து போன்னு சொன்னா நீ போவியாமாமே, நீ சீக்கிரமா போயிரு போயிருன்னு டெய்லி சொல்லுவாங்களாமா. ஆண்டவர் அந்த தாயாருடைய விசுவாசத்தை கனம் பண்ணி அந்த ஏரியாவில் ஒரு பெரிய பைபாஸ் ரோடு ஒன்று கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரோடு வந்து ரொம்ப சுற்றி போகிறது மாதிரி இருந்துச்சாம். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு இன்ஜினியர் வந்து கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டால் இந்த மலையை மட்டும் உடைச்சி உள்ள ரோடு போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் சுத்த வேண்டிய அவசியம் இல்லையாமா. அந்த கணக்கு போட்டு பார்த்தா அந்த கணக்குக்கும் இந்த மலையை உடைக்கிற பணமும் ரொம்ப சுலபமாக இருந்துச்சாம். அதனால அவர் சொன்னாராம்மா, இந்த மலையை உடைச்சிருவோம், மலையை உடைச்சி உள்ளுக்குள்ள ரோடு போட்டு கொண்டு போவோம்னு சொல்லி ஒரு 3 மாதத்திற்குள்ளாகவே அந்த மலையை உடைச்சு அந்த ரோடை போட்டாங்களாமா. இந்த அம்மா சர்ச்சில் வந்து சாட்சி சொல்லிச்சாமா, நான் மலையை பார்த்து பேசினேன், மலை இன்னைக்கு உடஞ்சே போயிருச்சு அப்படின்னு. அப்போ சில காரியங்கள் வந்து கர்த்தரை விசுவாசிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நான் நம்புறேன், என்னுடைய ஆண்டவருடைய பார்வைக்கு அது லெகுவான காரியம். இன்றைக்கு இந்த ஜெபத்தில் வந்திருக்கிற நீங்கள் பலவிதமான கேள்விகள் உங்களுக்குள்ள சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடினா அது ஈஸி பாஸ்டர், நான் கொஞ்சம் பலசாலியா இருந்தேன்னா அது ஆண்டவருக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும் பாஸ்டர், எங்க அம்மா இருக்கும்போது அது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும், எங்க அப்பா இருக்கும்போது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும், நான் படிச்ச உடனே இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும், இல்லைன்னா ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நான் பிடிச்சிருந்தேன்னா கரெக்டா இருந்திருக்கும். இப்படி உங்களுக்குள்ள அந்த காரியத்தை குறித்து நீங்க ஏதோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இது இருந்திருந்தா தான் ஈஸி, இது இருந்திருந்தா தான் ஈஸி, இது இருந்திருந்தா தான். ஆனா ஆண்டவரை பொறுத்த அளவுல சொல்றாரு, அன்றும் சரி இன்றும் சரி அவருக்கு அது அற்ப காரியம், அது லேசான காரியம். இன்றைக்கு நீங்கள் ஜெபித்து கொண்டு வந்திருக்கிற அந்த காரியத்தை கர்த்தருக்கு செய்வது லேசான காரியம். இந்த 21 நாட்களும் தேவ சமூகத்திலே நீங்கள் கர்த்தரிடத்திலே கேட்கிறது ஆண்டவருக்கு அது லேசான காரியம். கர்த்தருக்கு அது ஒரு பெரிய பொருட்டு அல்ல. பலன் உள்ளவனா இருந்தாலும் பலன் அற்றவனா இருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய பொருட்டே அல்ல. கையை மேல உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், எஸ், உன்னை உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். உங்கள் பிள்ளைகளை உயர்த்துறது கர்த்தருக்கு லேசான காரியம். நம்முடைய திருச்சபையை கர்த்தர் கட்டி தருவதற்கு அவருக்கு அது அற்ப காரியம். அந்த பணம் அவருக்கு அற்ப காரியம். அந்த தேவை அவருக்கு அற்ப காரியம், அவருக்கு அற்ப காரியம். ஆமென் சொல்லுங்கள்.